ஓம் சரவணபவா.
முருகன் அருள்வது, யாராக இருந்தாலும் நீயே நேராக சந்தித்து உண்மையை விளக்கு, அதற்கு நல்ல பலன்கள் கிடைக்கும் என்று அருளுகின்றார். அதேபோல் உன்னை ஆயிரம் பேர் உன்னை எதிர்த்து நின்றாலும் உனக்காக நான் ஏதோ ஒரு ரூபத்தில் துணையாக இருப்பேன் என்று உணர்த்துகின்றார். இதை உணர்ந்தவர்கள் இவ்வுலகில் ஏராளம். ஏனென்றால் கலியுக தெய்வம் அல்லவா கந்தப்பெருமான். அதேபோல் உண்மையை பேசிவிட்டால் எந்த இடத்திலும் தைரியமாக இருக்கலாம். பொய்கள் பேசும்போது மட்டுமே பல பொய்களை சொல்ல வேண்டும் என்று உணர்த்துகின்றார். வெற்றி பெற்றவுடன் பணிவான பொறுமை முக்கியம். அதனால்தான் அப்பன் முருகன் தேவ சேனாதிபதி என்று பெயர் பெற்றார். வெற்றி பெற்ற பதவியை அவர் தனக்கு வேண்டாம் என்று தேவர்களுக்கே கொடுத்து அழகு பார்த்தார். ஏனென்றால் கருணைக்கடல் அல்லவா கந்தப்பெருமான். நமது வாழ்க்கையில் எப்பொழுதும் நமக்கு சொந்த பெருமானாக இருந்து வழி நடத்துவார். நமது வாழ்க்கையின் ஒளிவிளக்கும் அவரே. அவரின்றி ஓரணுவும் அசையாது என்று உணர்ந்தாலே இங்கு சிறப்பான வாழ்வை வாழலாம். இறைவன் இரண்டு நிலைகளை அருளியுள்ளார். ஒன்று, இறைபக்தியோடு எல்லா செயல்களையும் செய்வது. இந்த நிலை பொறுமையாக நடக்கும். அதுவரை நாம் கடந்து செல்ல வேண்டும். இரண்டாம் நிலை அசுர நிலை. இந்த நிலை உடனே செய்து முடிக்க எல்லாவித செயல்களுக்கும் உடனே செய்ய வேண்டும் என்று மனம் துடிக்கும். இதற்கு முதலும் உண்டு, முடிவும் உண்டு. ஆனால் இறைநிலைக்கு ஆரம்பம் மற்றும் அவன் அருளால் அவனோடு இணைந்த நிலை இறைநிலையாகும். இந்த நிலையை சிலரே தேர்ந்தெடுப்பார்கள். ஏனென்றால் இது கலியுகம். நமக்கு ஆயிரம் உறவுகள் இருந்தாலும் நமக்காக கடைசி வரை வரும் உறவு இறைவன் அளித்த நமது தேகம் எனும் உறவுதான். இந்த உறவு சரியாக வைத்திருந்தால் மட்டுமே மற்ற உறவுகள் நம்மை நாடி வரும், நம்மை தேடி வரும். அவன் அளித்த இந்த உறவை அவன் அருளால் அவன் தாழ் வணங்கி சிறப்பாக வைத்தாலே அதைவிட இறைநிலை இங்கு வே வேறேதும் இல்லை என்று சொல்லப்படுகின்றன. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு திறமைகளை இறைவன் அருளியுள்ளார். அத்திறமைகளை சரியாக கையாண்டால் காலம் கனிகளைப் போல் கனிவாக இனிக்க வைக்கும். அதை விட்டுவிட்டு நாம் மாறும்போதுதான் சங்கடங்களை சந்திக்க நேரிடுகின்றது. முருகன் அருள்வது அன்பு என்பதின் விளக்கம்.
அண்ட சராசரத்தில், அதாவது பிரபஞ்சத்தில் இன்புற்று, அதாவது எல்லா உயிர்களிடத்திலும் இன்புற்று இருப்பது மற்றும் எந்த ஒரு செயலையும் புரிந்து நடப்பது, புரிந்து செயலாற்றுவதே இந்த நிலைதான் இறைவன் விரும்புகிறார். அதற்கு அவன் அருள் ஒளியாய் நிற்கும் என்று அருளுகின்றார். அதுவே அன்பு என்று அருளுகின்றார். ஆ அண்டம், இ இன்புற்று, பூ புரிதல், இதுவே முருகனின் அருள்நிலை. வாழ்க்கையில் சில விஷயங்களை நாம் புரிந்து கொள்ள உதாரணத்துக்கு ஒரு மூன்றை நாம் சொல்லலாம். உண்மையாக இருந்து பார்த்தால் இந்த உலகம் என்னவென்று புரிந்துவிடும். அதேபோல் பணமின்றி பழகி பார்த்தால் நமது உறவுகள் எப்படி என்று புரிந்துவிடும். மேலும் நேர்மையாக நடந்து பார்த்தால் வாழ்க்கை என்னவென்று எளிதாக புரிந்துவிடும். பொருட்களை வைத்து இங்கு யாரையும் உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்று நினைக்கக்கூடாது. இறைவன் எல்லோருக்கும் கோடான கோடி மதிப்புள்ள இந்த தேகத்தை எல்லோருக்கும் சமமாக அருளியுள்ளார். இதைவிட பொக்கிஷம் இந்த உலகில் ஏதுமில்லை என்று நாம் நினைத்தாலே யாருடன் ஒப்பிட்டு நம்மை நாமே தாழ்த்தி கொள்ள மாட்டோம். இந்த தேகத்தை சரியாக வைத்திருந்தாலே இறைவனுக்கு நாம் செலுத்தும் நன்றி கடனாகும். அப்பன் முருக அருளால் சகலமும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல முருகனின் அருள் எல்லோருக்கும் கிடைக்கப் பெறுக. முருகனின் மகன் ரவி முருகன்.
சன்னபதே நம நமக, சன்னத்பதே நம நமக, ஷட்கிரீடபதே நமக, ஷட்கிரீடபதே நமக, ஷட்கோசபதே நமக, ஷட்கோசபதே நமக, நவநிதிபதே நமக, சுமநிதிபதே நமக, நடசிவபதே நமக, கவிராஜபதே நமக, ஓதவராஜபதே நமக, புகநிதிபதே நமக, ஓம் ஜெய ஜெயபதே நமக, ஓம் நயனபதே நமக, மஞ்சளபதே நமக, குஞ்சரிபதே நமக, ஓம் முல்லபதே நமக, வல்லபதே நமக, ஓம் அஸ்தரபதே நமக, சஸ்தரபதே நமக, ஓம் சஷ்டிபதே நமக, இஷ்டபதே நமக, ஓம் அபேதபதே நமக, ஓம் சுபேதபதே நமக, வீரியபதே நமக, ஓம் வைரபதே நமக, ஓம் வேதபதே நமக, ஓம் பூதபதே நமக, ஓம் பிராணபதே நமக, ஓம் பிராணபதே நமக, ஓம் பக்தபதே நமக, ஓம் முக்தபதே நமக, ஓம் ஆகாரபதே நமக, ஓம் ஓகாரபதே நமக, ஓம் விசாகபதே நமக, ஓம் ஆதிபதே நமக, ஓம் பூதிபதே நமக, ஓம் அமரபதே நமக, ஓம் குமரபதே நமக, ஓம் குமரஸ்தம் நமோ நமக. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.